இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக் சாட் ட்ரான்ஸ்லேஷனை ஆஃப் பண்ணுறேன். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் முடிஞ்சுதா? இன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் லைவ்ல இருப்பேன். எல்லாரும் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்கப்பா, கிளம்புறேன். ராதே ராதே நந்தினி, என்ன பண்ணுற நந்தினி? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? வேலை முடிஞ்சுதா? ஹாய் அழகு. பௌனி କୁହ ସାନ ଭଉଣୀ, କ'ଣ କରୁଛ? କ'ଣ ଖାଇଥିଲ? அழகு, குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்கு அழகு? ஒர்க்கில் தான் இருக்கேன்க்கா. ஓகே ஓகே நந்தினி, என்ன சாப்பிட்ட? ஆமா ஆமா அழகு, ரெண்டாவது கமெண்ட். நன்றி நன்றி அக்கா. வணக்கம் வணக்கம் பிரவீன். பிரவீன், இந்த நூறு என்ன பாடா படுத்துது பிரவீன். பகலெல்லாம் லைவ் பண்ணவே விட மாட்டேங்குது. என்னன்னு தான் கொஞ்சம் கேள. பகல் ஃபுல்லா லைவ்ல வந்து தொல்லை பண்ணுது.
வாங்க போங்க போங்கடா முட்டை பையன், நீங்க தான் வந்திருக்கிறீங்க.
என்னாச்சு நந்தினி, ஏன் சோகம்? ஏமா இந்த சோகம் உனக்கு? ஃபர்ஸ்ட் லைக் நான் தான்க்கா. அப்படியா பிரவீன்? அப்ப இந்த பிளாக் ஷிப் ரெண்டு பேரும், இந்த அழகும் நந்தினியும் பிளாக் ஷிப்பா? பாத்தீங்களா அழகு, நந்தினி ரெண்டு பேரும் லைக் பண்ணாம கமெண்ட்டை போட்டுட்டு இருக்கீங்களா? பிரவீன் தான் ஃபர்ஸ்ட் லைக்கா. யாருக்கா நூறு? பிரவீன். ஹாய் நந்தினி பிரவீன். என்னாச்சு அனுஷ்கா? ஹாய் அழகு அக்கா. இந்த பிளாக் ஷிப் ரெண்டு பேரும், ஆமா ஆமா, ரெண்டு பேரும் லைக் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்காங்க. நான் தான் அக்கா ஃபர்ஸ்ட் லைக் என்னோட ஃபோன்ல. இல்லையே, எனக்கு இப்பதான் நாலு லைக். முதல்ல இருந்து லைக் வரவே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணும்போது பிரவீன் வந்தா அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் லைக்கே வந்துச்சு. என்னாச்சு நந்தினி, ஏன் சோகம்? அனுஷ்கா நம்பிட்டேன் பார் பாரு. ஏன் சோகம், என்னாச்சு? மகேஷ் என்ன என்ன ஏன் மதியம் லைவ்ல காணாம போயிட்டீங்க திடீர்னு? என்னோட ஃபோன்ல தான் பார்த்தேன். ஓ ஓ அப்பா, ஃபோர்த் லைக்கு. நன்றி நன்றி. வாங்க வாங்க மகேஷ்னா. மகேஷ் மத்தியானம் வேற ஒரு ஐடியிலேருந்து வந்தீங்களா? அந்த முருன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டு. கொஞ்சம் வேலையா? நான் கூட யாரோ மகேஷ்னு சொல்லி முருன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியே பேசிட்டு இருந்தாங்களா? நானும் மகேஷோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். மகேஷ் ஒழுங்கா இந்த ஐடியில வாங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறமா அவங்க இல்லை வேற மாதிரி பேசின உடனே சங்கரி வந்து இல்லைக்கா இது மகேஷ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. மகேஷ் நாக்கு மேரேஜ் ஆயிடுச்சாக்கா. எப்ப எப்ப பிரவீன்? உண்மையாவா மகேஷ்? எப்போ? ஃபிஃப்த் லைக்கு. நன்றி நன்றி. முடியலக்கா. என்னாச்சு நந்தினி சொல்லு. என்னது முர்ரா? ஆமா முர்ருன்னு சொல்லி தான் வந்துச்சு.
ஹாய் ஹாய் சின், என்னாச்சு அனுஷ்கா? யோ பிரவீன் வெளுத்திடுவையா போயா. சும்மா சொன்னேக்கா. சும்மாவா? நான் கூட எனக்கு சொல்லாமையே வா. அக்கா ஒரு வாழ்த்தாச்சும் சொல்லியிருப்பனே. ஊருக்கு போறாருக்கா அவரு. ஓ அப்படியா? ரொம்ப நாளா போறாருன்னு சொல்லி இப்பதானே போறாரு. சரி விட. சரி சாப்பிட்டியா? சரி சரி ஃபீல் பண்ணாத விடு, எல்லாம் நல்லதா நடக்கும். எங்க அக்கா எங்க தங்கச்சி பிரவீன் கம்முனு இரு. தங்கச்சி வந்து பார்த்துட்டு அப்புறம் என்ன நான் இல்லாத போது பேச போறீங்கன்னு. அது நான் இல்லைக்கா. ஓகே ஓகே மகேஷ், நான் கூட நீங்களும் நினைச்சிட்டேன். அக்கா ஹோட்டல்ல தான் விருந்து. ஆமா ஆமா அனுஷ்கா, நான் கூட வேற ஏதோ சொல்ல வர்றேன்னு பார்த்தேன்க்கா. ஆமா ஆமா பிரவீன், அனுஷ்காவுக்கு அது மட்டும்தான் கவலை, வேற எந்த கவலையும் இல்லை அதுக்கு. அக்கா நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னாச்சு என்னாச்சு மகேஷ் திடீர்னு? எது குட் நியூஸ்? மகேஷ் அண்ணா இந்த அக்கா ஒரு அண்ணா தங்கச்சி கூட விட மாட்டேன்றாங்கண்ணா. நானா? விஜி சிஸ்டர் எங்க போனாங்க? மகேஷ் நான் என்ன பண்ணேன்? நூறு நான் வந்த உடனே சொல்லிட்டேன் பிரவீன் கிட்ட, இதுக்கு மேல நீ பேசிக்கப்பா. ரவிசங்கர் ஹாய். லைவ்ல வந்த உடனே நான் முதல்ல உன்னை பத்தி தான் பேசினேன் பிரவீன் கிட்ட. என்ன மகேஷ் அண்ணா சம்பளம் போட்டுட்டாங்களா? போறாருக்கா, திரும்ப எப்படி வருவாங்கன்னு தெரியல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நந்தினி, ஃபீல் பண்ணாத, எல்லாம் ஓகே தான். என் கல்யாணத்துக்கு அக்கா ஃப்ரீ சாப்பாடு போடுவாங்க. ஆமா ஆமா மகேஷ், ஃப்ரீ சாப்பாடு தானே போட்டுடலாம். என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன்? நூறு தான் உன்னை தேடிக்கிட்டே இருக்கு லைவ்ல, என்னன்னு கேளு அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் பேசு. நந்தினி லவர் ஊருக்கு போறாராம் அக்கா, ஜாலியா வயசு. அனுஷ்கா நல்லா தான் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை அவங்க ஊருக்கு போன உடனே அவங்க அம்மா வேற ஏதாவது பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அதனால ஒரு செட்டு பூரி சொன்னாங்க. வேர் is your kids? படிச்சுட்டு இருக்காங்க சின், ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்னைக்கு கொஞ்ச நேரம் தான் லைவ் பண்ணேன். டேட்டா எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் லைவ் போவோம். அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. யாரும் கோச்சிக்காதீங்க அக்கா மேலே. இன்னைக்கு ஒரு பெரிய Video ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க, ஒன்றரை மணி நேரம். அது ஃபோர் ஜிபி அந்த வீடியோவே, அதனால இல்லை டேட்டா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அக்கா என்ன பண்ண நாளைக்கு சொல்ல, செலிப்ரேஷன் தான் போல. அனுஷ்கா ட்ரூவா இருந்தா எப்படியும் வருவாங்க. அதான் நானும் சொன்னேன் பிரவீன். ஹலோ கா, good evening. Good evening Sunilkumar, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ்ல இருக்க நண்பர்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி. நூறு உன்னை பத்தி அசிங்க அசிங்கமா சொ ஏன் ஏன் மகேஷ் ஏற்கனவே அந்த நூறு நான் என்னென்னமோ சொல்லி வச்சுட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன் நீங்க அவருக்கு ஏதாவது சொல்லுங்க அக்கா, நான் இந்த லைவ் அவர்கிட்ட காமிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா நந்தினி. என்ன சொல்லணும்? எதை பத்தி சொல்லணும்? ஏன் நான் சொன்னாலாம் கேட்பாங்களா? நான் யார் நந்தினி? உனக்குனாலும் பரவாயில்ல, நான் ஒரு பவுனி. அவங்களுக்கு நான் யாருன்னே தெரியாது. நான் அவங்க கிட்ட போய் என்ன சொல்ல? இந்த தங்கச்சி வேற இன்னும் காணோம் அக்கா. பிரவீன் நூறு தேடிட்டு இருக்குன்னு சொன்னேன். விஜய் அக்கா என் கூட பேச மாட்டாங்க அக்கா. பேசுவாங்க பேசுவாங்க, சும்மா ஃபன்னு. அவங்களுக்கு வேலை இருந்ததான் குழு மீட்டிங், அதனால அப்படி சொல்லிட்டு போனாங்க. அக்கா நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லிட்டேன் நூறு. மகேஷ் அண்ணா உண்மையா இப்படிலாம் சொல்லக்கூடாது அக்கா, ரொம்ப கடுப்பேத்துறாக்கா. தவமணி மாலை வணக்கம், நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓ வேலை இருக்குங்களா? ஓகேங்க, பாய் பாய். எப்படி இருக்க? Tea good okay. Singer mental Sandeep bye. என்ன பாய் பாய்? அனுஷ்காவை அக்கா மிஸ் பண்ணாதீங்கப்பா, தங்கமான பொண்ணுப்பா. அப்படி இல்லை அக்கா, ஏதாவது சொல்லுங்க, அவரை கேட்பாரு உங்களை பற்றி, அவருக்கு தெரியும். அப்படியா? ஓகே ஓகே நந்தினி. கண்டிப்பாக ஒரு பொண்ணு வந்து இவ்வளோ மனசில் வந்து இவ்வளோ ஆசை வச்சுட்டு உங்கள் மேலே வாழணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நீங்கள் அவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். அப்பா அம்மா சொல்கிறது ஓகே தான், ஆனாலும் ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் அந்த காதல் அதுக்கு முன்னாடியே வந்து அப்பா அம்மா பற்றியும் யோசிச்சிருக்கணும் இல்லையா? இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு நல்லா பழகிட்டு நீங்கள் இவ்வளோ வருஷமாக கல்யாணம் பண்ணேன்னு அந்த மனக்கோட்டையில் அவங்க வாழ்ந்துட்டு இப்போ திடீர்னு வந்து அந்த மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க மனசு உடஞ்சி போயிடும். அது வந்து ரொம்ப பெரிய பாவம். அந்த பெரிய பாவத்தை வந்து நீங்கள் சம்பாதிக்காதீங்க. ஏன்னா பெண் பாவம் ரொம்ப பொல்லாதது. அதுவும் இந்த மாதிரி உண்மையான லவ்லாம் இப்போல்லாம் கிடைக்காது. கண்டிப்பாக Odisha இருந்தால் என்ன, தமிழ்நாடாக இருந்தா அந்த பொண்ணு எவ்வளோ மனசு உங்கள் மேலே ஆசையாக வச்சுருக்கா. அதனால் அவ்வளோ ஈஸியாக வந்து விட்டுட்டு அப்பா அம்மா சொன்னால் அப்பா அம்மாவுக்கு புரிய வைங்க. கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு கிடையாது. ஏன்னா பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக பசங்க மேலே பாசம் இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கப்புறமா அப்பா அம்மா கிட்ட பேசி புரிய வைங்க. ஏன்னா நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை வச்சு பண்ணுங்கள். அவங்க உண்மையான லவ்வாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வருவாங்க நந்தினி, நீ ஃபீல் பண்ணாத. ஓகேவா அனுஷ்கா? புகழ்ந்து தள்ளிட்டேன், ரொம்ப சீன் போட வேணான்னு சொல்லுங்கக்கா. நான் தான் சொல்லிட்டேனே. நூறு நீ அக்கா சொன்னதை கேட்ட தும்ப போல தூக்கு மாட்டிப்பேன் நூறு. ஆமா வைஷ்ணா. அனுஷ்கா மேரேஜுக்கு நான்வெஜ்ஜு போடத்தான் நான் வருவேன். அங்க மேரேஜே டவுட்டு. எக்கோ அவருக்கு Tamil தெரியாதுக்கா, நீங்க வேற தெரியுமா? கடை வச்சிருக்காங்களாமே கோயம்புத்தூர்ல. பேர பசங்களா தாத்தா வந்துட்டேன்டா. ஹாய் மகேஷ்.
ஆகாஷ் ஹாய் ஹாய் தாத்தா. ஆமா அக்கா, மகேஷ் அண்ணா எவ்வளோ நாளா மனுஷன் பாவம், எந்த பொண்ணுக்கும் மகேஷ் அண்ணா மனசு புரியலக்கா. வாங்க வாங்க ஆகாஷ் தாத்தா. தாத்தா நீங்க எப்போ போவீங்க முருங்கைக்காய் ஆகாஷ்? நந்தினி ஏன் ஏன் நான் கண்டிப்பா நான் நல்லா தான் சொல்லியிருக்கேன். அவங்க உன்னை உண்மையா காதலிச்சா கண்டிப்பா அவங்க உங்களை உன்னை வந்து உனக்காக அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்க. அப்படி இல்லை அவங்க வந்து உன்னை ஜஸ்ட் வந்து இது மாதிரி நினைச்சிருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய பாவம். உன்னை ஏமாத்தணும்னு நினைச்சது. என் கடவுள் அதுக்கான தண்டனை அவங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் அவங்க மூலமாவே கொடுப்பாங்க. அதனால நீ ஃபீல் பண்ணாத, சரியா? கடவுளை கும்பிடு, ராதா ராதா சொல்லு, ஃப்ரீயா இருக்கும்போது மனசுல இருந்து கும்பிடு, கண்டிப்பா நல்லதே நடக்கும். ஓகேவா? சீக்கிரமா அவங்க உண்மையா உன்னை லவ் பண்ணியிருந்தா கல்யாணம் பண்ணிட்டு அக்கா வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகணும், Odisha க்கு வந்து. ஓகே, உங்க ஊருக்கு மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே இங்க வந்து பார்த்துட்டு போறேன் அக்காவை, சரியா? ஓகே, நல்லா படிக்கட்டும். How is your father in law? அப்பா கோயிலுக்கு இன்னைக்கு பூஜைங்க, இன்னைக்கு சங்கராந்தி, அதனால மேளா பண்றதுக்கு போயிருக்காங்கங்க. லேட் ஆகும், வருவாங்க இப்ப. என்ன கடை வச்சுன்னு இருக்காக்கா? ஆ ஓ எது துணி கடை வச்சிருக்காங்களாமா பிரவீன். அக்காக்கு தனியா பேசுறது புதுசு இல்லை பேசுனா. அக்கா நான் எங்க தனியா பேசிட்டு இருக்கேன்? என்ன சரி, ஹாய் குருசாமி. வேற பசங்களா தாத்தா கிட்ட வாங்க. இது ஆகாஷ் தாத்தா ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க ஐயா. தங்கச்சி எங்க இருந்தாலும் லைவுக்கு வரவும். என்ன ட்ரீட்மெண்ட்? நூறு நூறு பேத்தி என்ன மருந்து வேணும்? சக்தி லக்ஷ்மி என்ன பண்ற லக்ஷ்மி, சாப்பிட்டியா? நைட்டுக்கா புளி சாதம் இருக்கு, பட்டாணி குழம்பு இருக்கு, மதியம் சமைச்சது பசங்களுக்கு கொடுப்பேன். நான் வந்து அவல் பிரசாதம் சாப்பிடுவேன். இன்னைக்கு சங்கராந்தி விரதம் லக்ஷ்மி. ம் கண்டிப்பா அக்கா நம்புறேன். <laughs> ஓகே, அப்ப நம்புறேன்ல, அவ்வளவுதான். ஃபீல் பண்ணக்கூடாது. காதல் மேல நம்பிக்கை வச்சுட்டுல அப்புறமா நீ திருப்ப திருப்ப ஃபீல் பண்ணியிருந்தா உன் காதல் மேலேயே நீ வந்து நம்பிக்கை இல்லாம அதை நினைக்கிற மாதிரி. அதனால அதை ஃபீல் பண்ணாத, விட்டுடு, நல்லதா நடக்கும். ஜஸ்ட் சாமி கும்பிடு, கடவுள் உனக்குன்னு அது இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க, சரியா? வணக்கம் சவுந்தர், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு ஆகாஷ், ப பழச மறந்துட்டான், அவனுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டு? என்ன அனுஷ்கா ரிப்ளையே பண்ண மாட்டேன்ற. தமிழ் கேர்ள் மாறிடுன்னு. ஆ ஆமாங்க ஆமாங்க, ஹஸ்பண்ட் Odisha ங்க. மேட் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா உங்களை யாரோ பைத்தியம் என்ன சொல்லலை பிரவீன், உன்னத்தான் சொல்றா. நூறு ஹாய் முத்து அரக்கோணம். நீங்கள் எந்த ஒரு ஹாய் முத்து. நான் Odisha லேருந்து இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் Tamil தான், என் ஹஸ்பண்ட் Odisha. இப்போ Odisha வில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன். நூறு பேர்த்தி நீ பிரவீன் பற்றி பேசுகிற. ஓகே ஓகே அக்கா. என்ன பண்ணுற லக்ஷ்மி? என்ன சமைச்ச நைட்டுக்கு? எனக்கு ஆமாம் ஆகாஷ் அந்த பைத்தியம் தான். Hi, good evening. Good evening Rajesh. அக்கா தங்கச்சிய காணோம் கா. பிரவீன் ஏன் இப்படி? அக்கா என்ன சொன்ன? உங்களை சொன்ன மாதிரிக்கா. அப்ப நீங்க பைத்தியம்னு சொல்றாங்க. என்ன ஏன் ஏன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உன்னை சொன்னா உன்னை மட்டும் தான் சொன்ன மாதிரி, என்ன ஏன் சொல்லணும்? பிரவீன் பேரனே நூறு உனக்கு மருந்து கொடுக்க சொல்லுது.
ஆகாஷ் மத்தியானம் என்னமோ மருந்து குடுக்க சொல்லுச்சே, என்னது அது? ஓ! டெம்பிள் போயிருக்காங்களா? அதான் ஜாலியா இருக்கீங்க. ஐயோ! ஜாலியெல்லாம் இல்ல சின். இப்ப வந்துருவாரு. ஹாய் சிஸ். ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவ் வரேன். அப்படியா? வாத்து வாத்து கூட்டம் ஹாய்ங்க. வாத்து கூட்டம் ஹாய்ங்க. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி நம்ம லைவ்க்கு வந்ததுக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி. நான் Tamil தான். என் ஹஸ்பண்ட் Odisha. இப்போ Odisha ல ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன். ஹாய் விஜி. யோ ஆகாஷ் தாத்தா மருது அக்காவுக்கு உது. எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லைப்பா எந்த மருந்தும். உங்கள் நேட்டிவ் சென்னை. சென்னை திருவொற்றியூர் தான். ஆகாஷ் தாத்தா தங்கச்சி நான் நலம் சிஸ். ஓகேங்க ஓகேங்க. என்ன சாப்பிட்டீங்க? Hi Jayakumar. Tamil culture versus Odia culture difference என்ன? Odisha கல்ச்சர் வந்து ரொம்ப ஓல்டுங்க. நம்ம Tamil கல்ச்சரோட கம்பேர் பண்ணும்போது ஒரு முப்பது வருஷம் பேக்கில் இருக்க மாதிரி இருக்கும். ஹாய் ஹாய் மதன்குமார். மத் நான்கு புள்ளி பதினேழு அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கிக்கத் தொடங்கினார். ஓ அக்கா யாருக்கா பிரவீன்? நான் ரூபின் ஹுட்கா. எது பேசுவியா மாட்டியா? டேய் எவ்வளோ நாள்டா கெஞ்ச வேண்டி கடுப்பு கலப்பிக்கிட்டு ரிப்ளை பண்ணுடா. நீங்கள் லவ் மேரேஜா? ஆமாங்க லவ் மேரேஜ் தான். நான் வீட்டில் சொல்லி அரேஞ்சாக மாற்றிட்டோம். வேற பசங்களா? ஆகாஷ் என்ன சொல்லு தாத்தா. என்ன பண்ணுறீங்க? பசங்க படிச்சுட்டு இருக்காங்கங்க. நான் லைவ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சிவராத்திரிக்கு ஊரில் இருக்கணும்னு அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதான் இன்னைக்கு நைட்டு போகிறாரு. ஓ அப்படியா? இன்னைக்கு நைட்டு வந்தால் நாளைக்கு நைட்டு வந்துடுவாங்க. Okay okay. ஆ ஜகர். ஆ okay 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 Nandini, super super. நூறு உன்னோட ப்ராப்ளம்க்கு ட்ரீட்மெண்ட்டு ஒரு கரும கரும் பண்ணிய கட்டி பிடிச்சி படுத்தனா உன்னோட எல்லா ப்ராப்ளமும் சரியா. இல்ல சண்டே லைவ் வருவீங்க? Because I want to wish you Mahashivratri. கண்டிப்பா கண்டிப்பா வருவேன். கண்டிப்பா வருவேன். பிரவீன் நீ தான்.